ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, tnpsc group4 படிச்சுட்டு இருக்க நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், பொது தமிழை syllabus wise படிக்கணுமா இல்லை பள்ளி புத்தகத்தின் ஆர்டரில் படிக்கணுமா, 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கணுமா அப்படிங்கிறது. ஸோ இது ஏற்கனவே நீங்கள் தெரியும், படிச்சுட்டு இருக்க அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது வந்து தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த டவுட் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இன்னுமே சொல்லி, அதாவது நம்மளுடைய tnpsc annual planar விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் ஆகி நோட்டிஃபிகேஷன் வந்து கூட சில பேருக்கு இந்த சந்தேகம் வந்து இருக்கும், ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டவுட்டை வச்சுக்கிட்டே அவங்க படிக்கிறத வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேவா? முதல்ல நான் இதற்கு முன்பு வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எத்தனை கேள்விகள் இடம்பெற்றிருக்கு 2024ஓட group4 Tamil question paper analyse பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணுமா சிலபஸ் வைஸ் படிக்கணுமானே தெரியும். ஓகே, இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா பள்ளி புத்தகத்தின் வழியாக படிப்பது தான் சிறந்தது. 6லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 11, 12 நியூ புக் ஃபுல்லாக முடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலே வரும் தமிழை பொறுத்த வரைக்கும், ஓகேவா? நீங்கள் சிலபஸ் வைஸ் இன்ஸ்டிடியூஷன் புக் வச்சுருந்தீங்கன்னா அவங்க சிலபஸ் வைஸ் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்களாக தேடி தேடி சிலபஸ் வைஸ் படிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு டைம் வந்து நிறைய கன்சியூம் ஆகும் தேடி தேடி படிக்கிறதுக்கு, ஓகேவா? நான் அந்த சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்னு போட்டிருப்பேன். நான் அது வந்து எந்த பர்பஸ்க்காக அப்படின்னா லாஸ்ட் டைம் ரிவிஷன், அதாவது முன்னாடி வந்து என்கிட்ட அந்த சிலபஸ் வாரியான புக் இல்லாதனால இதை நம்ம எல்லாத்தையுமே ஸ்கூல் புக் வைஸ் படிச்சுட்டு ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணுறதுக்காக எந்தெந்த புக்கில் இருக்குங்கிறது ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஓல்டு புக்கில் இருக்கிறத நான் ரெட் கலர் தனியாக நோட் பண்ணி வச்சுருப்பேன், அதை எடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் படித்து முடிச்சிங்கன்னா தான் நீங்கள் தமிழை படித்த ஒரு ஃபீல் உங்களுக்கு அந்த ஒரு உணர்வே வரும். நீங்கள் எடுத்தோன்னே நான் வந்து சிலபஸ் வைஸ் படிக்க போகிறேன், நான் இன்றைக்கி வந்து பகுதியால் கம்பராமாயணம் இது கூட நம்ம கொஞ்சமானது தான் இருக்கும். இப்போ நாலடியார் இல்லை புறநானூறுலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஸ்டாண்டர்டில் நமக்கு பழைய புத்தகத்துலையும் இருக்கும், புதிய புத்தகத்துலையும் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தேடி தேடி படிச்சிங்கன்னா மென்டலியுமே டயர்ட் ஆகிடுவீங்க. ஃபிசிக்கலி டயர்ட் ஆகிறத விட மென்டலி டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டீமோட்டிவேஷனாக இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இது ப்ராக்டிக்கலாக சொல்கிற விஷயம், ஓகேவா? சிலபஸ் வைஸ் தான் படிங்கன்னு சில பேர் வீடியோவில் tnpsc படிக்கக்கூடியவங்க வீடியோவில் போடுறாங்க, நான் அது யாருன்னு சொல்ல விரும்பல, ஓகேவா? அதை வந்து நான் தவறுன்னு சொல்லாது, அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ், ஓகேவா? ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது பெஸ்ட் மெத்தட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய பேர் வந்து யூத் பேப்பர் சேனலில் பேட்டி கொடுக்குறாங்க, ஜாப் வாங்கினவங்க. அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கிற தமிழ் புத்தகத்தை அட்டை டு அட்டை படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. யாரும் சிலபஸ் வைஸ் படிங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சிலபஸ் வைஸ் கட்டாயமாக ரிவிஷன் பண்ணணும் படித்து முடிச்சதுக்கப்புறம். ஏன்னா சில டாபிக் நமக்கு புத்தகத்தை தாண்டி கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நம்ம ரிவிஷன் பண்ணணும். சிலபஸ் வைஸ் ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிட்டோம்னா ஏதாவது டாபிக் விட்டுருந்தோம்னா அதை நம்ம வந்து நோட் பண்ணி படிக்கிறதுக்காக தான் அது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கும்பொழுது புக் வைஸ் படிக்கிறது தான் பெட்டர், ஓகேவா? ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஓகேவா?
ஏன்னா இன்னுமே அந்த டவுட்டோடையே வந்து நிறைய வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லா மேக்ஸிமம் பிளாக் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணும், இது படிக்கணுமா, நீங்கள் படிக்கிறத வந்து பிடிஎஃபாக கொடுங்க. அவங்க படிக்கிறத ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனுக்காக எடுத்து வீடியோ வந்து போடுறாங்க. ஓகேவா? நீங்கள் அதை படித்து அதை பார்த்துட்டே இருந்தால் மட்டும் நீங்கள் பாஸ் ஆக போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் படித்து நீங்கள் உழைப்பை கொடுத்தா தான் பாஸ் பண்ண போகிறீங்க. மோட்டிவேஷனை பார்க்குறதுனால மட்டும் நமக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஓகேவா? இது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு சின்ன சஜஷன் மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு மோட்டிவேஷன் வீடியோ நீங்கள் ஒன்றுமே சொல்லுங்கள், ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு அந்த வீடியோ முடிச்சோன்னே நீங்கள் யூடியூப்பை மூடி வச்சுட்டு போய் புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்களா? கீழே ஸ்க்ரோல் பண்ணுவீங்க, அடுத்த ஒரு மோட்டிவேஷன் வீடியோ வரும், அதை கிளிக் பண்ணுறீங்க. அதானே? இப்படி தொடர்ந்து மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு 1 hour spend பண்ணியிருப்பீங்க, டயர்டாக இருக்கும், சாப்பிட்ற டைம் ஆயிருக்கும், சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்த வேலைகள் அப்படியே நீங்கள் டைம் தான் வேஸ்ட் பண்ணுறோம் நம்ம. இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் படிக்கிறத வந்து வீடியோ எடுத்துகிட்டு பின்னாடி வாய்ஸ் ஓவர் மேக் பண்ணி வீடியோ போடுறாங்க. அதை நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்த்த எல்லாருமே படிக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் படிக்கிறீங்களான்னு தெரியல. அதை நீங்களே வந்து உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? studyvlog பார்க்குறதுனாலையோ மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறதுனாலையோ நீங்கள் அதை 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 வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகமாக எடுத்துக்கிட்டு பின் நீங்கள் அதை அந்த வீடியோ முடிச்சோன்னா படிச்சிங்கன்னா it's okay fine. படிக்கல உங்களை நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ முடிச்சோன்னா நீங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னு யோசிச்சுட்டு, இல்லை நான் படிக்கிறேன் தான் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோ கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஏன்னா நான் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் தான். ஓகேவா? ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, நானுமே ஒரு யூடியூப் சேனல் தான் வச்சுருக்கேன், அது மூலியமாக தான் உங்ககிட்ட பேசுகிறேன். பட் அதை தாண்டி படிக்கிறத வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி எடிட் பண்ணி அதை வந்து பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு 5 நிமிஷமோ 8 நிமிஷமோ கொடுத்து அவங்க வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கு பின்னாடி அவங்க படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த வீடியோவை மட்டுமே பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. வாழ்ந்துடாதீங்க, உங்களோட படிப்பை நோக்கி அடுத்த அடியை எடுத்து வைங்க. ஓகேவா? ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு it's enough. அடுத்தது உங்கள் வேலையை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்றவங்க ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணுறீங்களா, it's okay. அதை உடனே நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை வீடியோ பார்த்துட்டு அந்த சேனலுக்குள்ளே போய் அடுத்த வீடியோ என்ன போட்டிருக்காங்க அதை பார்த்துட்டு பிடிஎஃப் கொடுங்க, பிடிஎஃப் கொடுங்கன்னு. எதுக்கு பிடிஎஃப் கேட்குறீங்க? கை நமக்கு இருக்குது, பேனா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க தயவுசெய்து. ஓகேவா? பிடிஎஃப் கேட்டிங்கன்னா பிடிஎஃபாக வாங்குறதும் வேஸ்ட்டு தான். நீங்கள் ஃபோனில் அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கும், நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். இது எல்லாமே ஃப்ரெஷர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, நான் நிறைய தடவை சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம் தான். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ புக் வைஸ் படிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொன்னது. Thank you.